நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு சமைக்கிற வேலை இல்லை, ஆனால் சமையலுக்கு அடிப்படையான தேவை பொடிகள் இல்லையா? ஸோ நம்மளோட சேனல்ல நான் நிறைய பொடியெல்லாம் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. நான் வந்து சமீபத்தில் மதுரைக்கு போயிருந்தேன். மதுரையில் நளினி ராஜன் சொல்லிட்டு எங்கள் நெருங்கிய உறவினர், அந்த பிள்ளையை பார்த்தேன். அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க அம்மா தனலட்சுமி அம்மா அத்தைன்னு சொல்லுவோம், அவங்க சூப்பராக சமைப்பாங்க, பிரமாதமாக இருக்கும் அவங்களோட சாப்பாடு. நாங்கள் போயிருந்த அன்னைக்கே ஒரு அவசரத்துக்கு ஒரு குட்டி குட்டி போண்டா போட்டாங்க, அதுவே அவ்வளவு நல்லா இருந்தது. எல்லாம் நல்லா ரசித்து சாப்பிட்டுட்டு வந்தோம். ஸோ அவங்க வீட்டில் வந்து சும்மா அவங்க என்ன பண்ணாலும் அவ்வளோ பாந்தமாக நிறுத்தி நிதானமாக ரசித்து செய்கிறவங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். வீடையே அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வழக்கமாக நான் பேச ஆரம்பித்தாலே வந்து இந்த சமையலை பற்றி தான் பெரும்பாலும் பேசிப்பேன். அப்போ அந்த அத்தை வந்து ஒரு சாம்பார் பொடியும் ஒரு கறி மசாலா பொடியும் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் பண்ணுவேன்ப்பா ரெகுலராக அப்படின்னு நான் கேட்ட உடனே சொன்னாங்க. உடனே நளினி கொண்டு வந்து 2 டப்பாவில் எனக்கு கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் சமைச்சா சூப்பராக இருந்ததுங்க, வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டு அவங்களோட அளவுகளை அப்படின்னா கொடுக்க சொல்லியிருந்தேன், அனுப்பியிருந்தது வாட்ஸ்அப்பில். இது என்னன்னா இந்த கறி மசாலா பொடியெல்லாம் நளினியோட அப்பத்தை, அதாவது அந்த மாமாவோட அம்மா பண்ணுறது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்குரிய ரெசிபின்னு சொல்லலாம். ரெண்டுமே அவங்க அவ்வளோ இதுவாக கொடுத்துருக்காங்க. அதுதான் எனக்கு எழுதி அனுப்பியிருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் ஞாபகம் மறதி, டக்குன்னு அத்தனையும் சொல்லிட முடியாதுங்க. அதனால கொஞ்சத்தை வந்து அவங்க அனுப்பின வாட்ஸ்அப்பில் உள்ளபடியே படிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா நான் வந்து அரைச்சிருந்தாலும் மைண்டில் அவ்வளோ டக்குன்னு வச்சுக்க முடியல என்னால். இது பார்த்தீங்க இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாருக்கும் பொருள் தெரியணும், அளவை மட்டும் நம்ம குறிச்சு பாருங்க. ஸோ அளவுகளை சொல்லிடலாங்கிறதுக்காக பொருள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மிளகா 1/2 கிலோ, இதில் தனியா 1/2 கிலோ, இதோட மிளகு அவங்க 100 கிராம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மிளகு 100 கிராம், கடலைப்பருப்பு வந்து 200 கிராம், ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, சீரகம் அதே மாதிரி ஒரு 1/2 கப் அளவுக்கு, அதாவது 100 கிராம். அதுக்கப்புறம் உளுந்து 200 கிராம், அதோட வெந்தயம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டா போதும். பச்சரிசி அதே மாதிரி ஒரு 100 கிராம், இது போதும். அதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளவுதான் அதுக்கு உரிய பொருள். பெருங்காயம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த பெருங்காயம் என்னன்னா நமக்கு வந்து யூஸ்வலாக நான் வந்து மிஷினில் எங்கே இருக்க மிஷின்லாம் கொடுத்தோம்னா அது ஒட்டிக்குதுன்னு சொல்லிட்டு அரைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதனால நாங்கள் கொடுக்கறதில்ல. அரைச்சி வந்ததுக்கப்புறம் கலந்துக்கிறது, அதுவும் நேரடியாக சாம்பார் வைக்கும்போது சாம்பார் வச்சுடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார்ல அந்த பெருங்காயத்தை சேர்த்துக்கிறது, அதை விட்டுட்டேன். இந்த தனியாவையும் பச்சரிசியை மட்டும் வறுத்துக்க சொன்னாங்க. தனியாவை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடு வந்து வாசனை வர அளவு வறுத்துக்குங்கப்பா, பச்சரிசியை நல்லா வறுத்து எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. மற்றது எல்லாமே அப்படியே காய போட்டுடணும். இந்த கருவேப்பிலை வந்து உங்களுக்கு காயறதுக்கான நேரம் இல்லை, வெயில் இல்லைன்னா லேசாக கொஞ்சம் ஒரு வறுத்து சூடு பண்ணி எடுத்துக்கங்க. அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்து மிஷினில் நல்லா அரைச்சி வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு பொடி உங்களுக்கு கிடைக்கும், சாம்பார் பொடி.
இது நல்லா வந்து அது உங்களுக்கு தூள் வந்து கணிசமும் இருக்குது, அதே சமயம் நல்ல ஒரு வாசனை இருக்குது, காரம் நார்மலாக இருக்குது. நான் வந்து இதே மாதிரி ஒரு 100-120 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சாம்பார் பொடி தான் சித்ரா விஸ்வநாதன் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க, பண்ணேன். நம்ம துர்காம்மா பற்றி சொல்லியிருப்பேன், துர்காமாவோட அக்கா அவங்க சொல்லி நான் பண்ணியிருந்தேன். அந்த பொடி தான் இன்னை வரைக்கும் எங்கள் வீட்லையும் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது ஒரு மாதிரி ஃப்ளேவர் அப்படின்னா இதுவும் ஒரு மாதிரி ஃப்ளேவர். அதனால இது மாதிரி பண்ணி பார்ப்பேன்னு பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ நல்லா இருக்கு. இதுதான். இனி அடுத்து அவங்க வந்து இன்னொரு கறி மசாலா பொடி சொன்னாங்க, அதனோட அளவுகளையும் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. இப்போ அடுத்து நான் சொன்ன அந்த கறி மசாலா பொடி இல்லைங்களா, இது வந்து நல்ல ஃப்ளேவருங்க. நம்ம வந்து முள்ளங்கி கொண்டக்கடலை போட்டு குழம்பு வைப்போம், முருங்கைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம். அடுத்து உருளைக்கிழங்கு மசாலா, கத்திரிக்காய் மசாலா, மசாலா பண்ணுறதுக்கு இந்த மசாலா பொடி நல்லா இருக்கும், கறி மசாலா பொடி. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு இது சிக்கனுக்கு மட்டனுக்கு எது வேணால் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை வறுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கலாம். சூப்பராக இருந்தது. ஸோ நான் இதே மாதிரி அரைச்சி பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா இதனோட அளவு இதுவும் நான் மனப்பாடமாக சொல்ல முடியாதுங்க. அதனால வரமிளகா 1 கிலோ, காஞ்ச மிளகா 1 கிலோ, இது வந்து தனியா வந்து 1/2 கிலோ, அதோட பிரியாணி இலை வந்து சும்மா ஒரு 10-15 இலை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு 20 இலை வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே வேணாம். 10-15 இலையே ஆக்சுவலாக போதும். அப்புறம் பட்டை 50 கிராம், நல்ல சுருள் பட்டை எதுவாக இருந்தாலும் ஒரு 50 கிராம். அதோட கிராம்பு இதுவும் 50 கிராம், இந்த கிராம்பும். அதுக்கப்புறம் சோம்பு 50 கிராம், அதோட சீரகமும் ஒரு 50 கிராம். அதுக்கப்புறம் கல்பாசி ஒரு 25 கிராம், இது இருக்கு பாருங்க கல்பாசி. அதோட அன்னாசிப்பூ ஒரு 25 கிராம். அவ்வளோதான். இது வந்து லேசாக வறுக்கணுங்கிறதுல சூடுபடுத்திட்டு அப்படியே சூடு பண்ணணும், சும்மா ஒரு பரட்டு சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிட்டு வந்தேன். நான் அரைச்சது தீர்ந்து போய் இவ்வளோதான் மீதி இருக்கு. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் சாம்பார் கிம்பாருக்கெல்லாம் சரியாக வராது. கறி மசாலா பொடி நான் சொன்ன மாதிரி நான்வெஜ் பண்ணுறவங்க வந்து எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். வெஜிடேரியன்ஸாக இருந்ததுன்னா இந்த மாதிரி குருமா குழம்பெல்லாம் பண்ணுறோம்ல, அதுக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ இன்னைக்கு இதுதான் அடுப்பு இல்லாமல் நிறைய அந்த அடுப்பு சமையலுக்கு தேவையான பேசிக்கான பொடிகள் சொல்லணும் இல்லையா. நான் சொல்லி, அதாவது நான் செஞ்ச பொடிகள் நிறைய அதில் நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்து நிச்சயமாக நீங்கள் ஒரு ஃபீட்பேக் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.